Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லஹரி. அதில் அம்பிகையின் வடிவேயான துதி. அவளுடைய குணம் வேறே, ரூபம் வேறே இல்லை. இந்த ஸ்தோத்திரமும் அவளுக்கு வேறே இல்லை. அவளுடைய அனந்த கல்யாண குணங்கள் கேசாதிபாதமாக அவயவங்களில் ஒரு ரூபம் எடுத்துக்கொண்டது போலவே அந்த அவயவ வர்ணனையை கேசாதிபாதம் பண்ணியுள்ள இந்த ஸ்தோத்திரமாகவும் வாக்கு ரூபம் சொல்லுரூபம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஒரு ஸ்தோத்திரத்தை முடிக்கும்போது இதை பாராயணம் செய்தால் இன்ன பலன் கிடைக்கும் என்று சொல்வது வழக்கம். அதற்கு பலஸ்ருதி என்று பெயர். சௌந்தரிய லஹரி கடைசி ஸ்லோகமாகவோ வாங்மயியாக சொற்பிரபஞ்சம் முழுவதுமாக உள்ள அம்பாளிடமிருந்தே ஏதோ ஸ்வல்ப வாக்குகளை எடுத்து அவளுக்கே ஸ்தோத்திரம் என்று பண்ணிய அசட்டு சாகசம்தான் இந்த ஸ்தோத்திரம் என்று ஜெகதாச்சாரியால் ஒரே அடக்கமாக சொல்லி சமர்ப்பணம் பண்ணுவதாக இருக்கிறது. அதற்கு முந்தின ஸ்லோகம்தான் பலச்சுருதி மாதிரி இருக்கிறது. பலச்சுருதி மாதிரி என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இதை பாராயணம் பண்ணுவதால் இன்ன பலன்கள் என்று அதிலும் சொல்லி இருக்கவில்லை. பொதுப்படையாக உன்னை உபாசிப்பவன் இன்ன பலன்கள் அடைகிறான் என்றே சொல்லி இருக்கிறது. அவை என்ன என்று அப்புறம் அந்த ஸ்லோகத்திற்கு வருகிற போது பார்த்து கொள்ளலாம். இங்கே சொல்ல வந்தது, ஆச்சாரியால் இந்த ஸ்தோத்திர பாராயண பலன் என்று போட வேண்டிய இடத்தில் அம்பாளை உபாசிப்பதன் பலன் என்று போட்டிருப்பதைத்தான். ஏன் அப்படி போட்டார்? இரண்டு காரணம் சொல்லலாம். ஆச்சாரியாளுக்கு அகம்பாவ லேசமும் இல்லாததால் தாம் பண்ணிய ஸ்தோத்திரத்திற்கு அந்த பலன்களை தருகிற சக்தி இருப்பதாக சொல்லிக்கொள்ள எண்ணமில்லை என்பது ஒரு காரணம். இன்னொரு காரணம், இந்த ஸ்தோத்திரமே அம்பாளுடைய ஸ்வரூபந்தான், அவளுடைய சொல் வடிவந்தான். ஆனபடியால் இதை பாராயணம் பண்ணுவதே அவளை உபாசிப்பதுதான் என்பதே. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரிக்கப்படும் தேவி ஸ்வரூபமாய் இருக்கும்போது அதன் பாராயண பலனே தேவி உபாசனையின் பலனை தரத்தானே செய்யும். இதைத்தான் அந்த ஸ்லோகத்தில் குறிப்பால் உணர்த்தியிருப்பதாக அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். சாக்ஷாத் பராசக்தியின் ரூப சௌந்தரியமே நம்முடைய பகவத் பாதாளின் வாக்கு சௌந்தரியமாக அவதாரம் பண்ணி இருப்பதுதான் சௌந்தரிய லகரி. தேவாமிர்தத்தில் ஊறப்போட்ட ரசாலு என்று நடுவிலே சொன்னேனே, அது இதைத்தான். அனுகிரக ரசம் நிறைந்த அழகு ரூப மாம்பழம் அம்பாள். அவளே அதை பாட ஆச்சாரியாளுக்கு கொடுத்த வாக்கு தேவாமிர்தம். ஆச்சாரியாளின் கவிதா வாக்கான தேவாமிர்தத்தில் ரசாலுவான அம்பாளின் அழகு கனி போல கனிந்த அழகு ஊறி வருகிறது.
ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஆனந்த லஹரி என்ற தலைப்பு. அத்வைதமும் சாக்தமும். சௌந்தரிய லஹரியின் பின்பாகம் அம்பாளுடைய அழகை சொல்கிறது. முன்பாகம் முக்கியமாக அவளுடைய சக்தியை சொல்கிறது. பின் பாகம்தான் அசல் சௌந்தரிய லகரி, முன்பாகம் ஆனந்த லகரி. சக்தி மகிமையை ஓஹோ என்று போற்றியே முதல் ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. பின்னே சக்தி லகரி என்று தலைப்பு போடாமல் ஆனந்த லகரி என்பானேன். இந்த ஆனந்தம் சித் என்ற அறிவிலிருந்து உண்டாகிறது. அந்த சித் அறிவு என்னவென்றால் பிரம்மம் தன்னைத்தானே தெரிந்து கொள்வதான அறிவுதான். ஞானம் என்றால் அதுதான் ஞானம். சரி, தன்னைத்தானே தெரிந்து கொள்வது என்றால் என்ன? தன்னுடைய உள்நிலையான ஆடாத அசையாத சாந்த தன்மையை தெரிந்து கொள்வதுதான் என்று அத்வைத சாஸ்திரம் முடித்துவிடும். ஆனால் சாக்த சாஸ்திரங்களில் குறிப்பாக ஸ்ரீ வித்யையில் என்ன சொல்லி இருக்கிறதென்றால், இங்கேயும் அந்த ஆடாத அசையாத சாந்த தன்மையை சொல்லி இருக்கிறது. காரியமில்லாத குணங்கள் இல்லாத அந்த நிர்குண தத்துவத்தை சொல்லி இருக்கிறது. அதோடு கூட இத்தனாம் பெரிய காரிய லோகத்துக்கும் அந்த பிரம்மமே தானே அடிப்படையாய் இருக்கிறது. இதிலே உள்ள குணங்கள் எல்லாவற்றுக்கும் அதுதானே ஆதாரமாய் இருக்கிறது என்ற விஷயத்தையும் சாக்தம் கவனிக்கிறது. காரியலோகத்திற்கு ஆதாரமாக இருந்து நிர்வாகம் பண்ணுவது என்பது ஒரு மகா பெரிய சக்தியை கொண்டு தானே நடக்கக்கூடும். சாந்த பிரம்மத்துக்கே இப்படிப்பட்ட மகா சக்தி இருக்கிறது என்பதை சாக்தம் வலியுறுத்தி சித்தாந்தம் பண்ணியிருக்கிறது. அந்த ரீதியில் சௌந்தரிய லகரியை சாக்த ஸ்தோத்திரமாகவே ஆச்சாரியால் அனுகிரகித்திருப்பதால் அந்த சித்தாந்த ரீதியில் பார்க்கும்போது பிரம்மத்தின் சித்தான தன்னைத்தானே அனுபவித்தறியும் ஞானம் என்பது அதன் உள் நிலையாயிருக்கும். அத்வைதமான சாந்தத்தின் அறிவாக இருப்பது மாத்திரமில்லை, அதோடு கூட துவைதமான பிரபஞ்சம் வெளிப்படும்படியான ஆதாரமாய் இருப்பதில் தான் எப்பேற்பட்ட சக்தி மயமாக இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டிருக்கும் அறிவாகவும் இருக்கிறது. பிரம்மத்தின் ஞானானுபவத்தில் இப்படி சக்திமயமாக இருக்கிற ஆஸ்பெக்டுக்கே சாக்தம் முக்கியத்துவம் தருகிறது. சக்தியை வைத்தே ஏற்பட்ட மதம் வேறு எப்படி இருக்கும்? அந்த சக்தியை சித் ஸ்வரூபமாக அது சொல்கிறது. ஒருத்தருக்கே இரண்டு அறிவு இருக்க முடியாததால் பிரம்மத்தின் உள் சாந்த அறிவும் அவள்தான் என்று சாக்தம் சொல்கிறது. பிரம்மம் சத் சித் ஆனந்தமாய் இருக்கிறது என்பதில் சத் என்கிற ஆதாரமான நித்திய தத்துவமே சிவன். அதன் அறிவான சித்தே அம்பாள் என்கிறது. அறிவில்லாமல் ஒரு சத் இருப்பதென்பதோ, சத்தியமான ஆதாரம் இல்லாமல் ஒரு சித் இருப்பதென்பதோ நினைத்து கூட பார்க்க முடியாத விஷயம் இல்லையா? அதனால் சத் சித் என்ற சிவ சக்தி எப்போதும் சேர்ந்திருப்பவர்கள். ஒருத்தர் இல்லாமல் மற்றவர் கிடையாது. சத் சித் ஆனந்தத்தில் ஆனந்தம் என்பது என்ன? ஆனந்த லஹரி என்று பேரென்றால் அந்த ஆனந்தம் என்ன என்பதுதானே நம் கேள்வி. பிரம்மம்தான் சித் பூர்ணமாக இருப்பதை அறிந்து அனுபவிப்பதில் பெறுகிற பெரிய நிறைவுதான் ஆனந்தம். அத்வைதப்படி பிரம்மம் தன்னுடைய நிர்குணமான சாந்த நிலையின் ஞானானுபவத்தில் பெறுகிற நிறைவுதான் இப்படிப்பட்ட ஆனந்தம். ஸ்ரீவித்யையும் இதை ஆக்ஷேபிக்கவில்லை. ஆனால் சித் விஷயமாக சொன்னார் போலேயே இங்கேயும் சக்தி விலாசத்திற்கு முக்கியம் கொடுத்து அதையும் சேர்த்து சொல்கிறது. என்ன சொல்கிறதென்றால், பிரம்மத்தின் அறிவாக இருக்கப்பட்ட சித் தன் சக்தியை வெளிப்படுத்தி துவைத பிரபஞ்ச லீலை செய்வதிலும் நிறைவை பெறுகிறது. அதனால் சித்தானந்தம் என்பது சக்தி விலாச ஆனந்தமும் தான் என்கிறது. ஆனாலும் ஒன்று கவனத்துக்கு வருகிறது. சிவானந்தம் சாந்தானந்தம் என்பது போல சக்தி ஆனந்தம் சக்தி ஆனந்தம் என்று வழக்கில்லை. சிவ சப்தமும் சாந்தமான சத் வஸ்துவை குறிப்பதனால் சிவானந்தம் என்பதும் சாந்த அனுபவ ஆனந்தம்தான். பிரம்மானந்தம் என்கிற போதும் சாந்தமான ஆனந்தத்தை தான் நினைக்கிறோம். ஆத்மானந்தம் என்னும் போதும் இப்படியே சக்தி, குணம், காரியம் ஆகியவற்றை சம்பந்தப்படுத்தாமல் சாந்தமாக, நிர்குணமாக, நிஷ்கிரியமாக இருக்கும் அனுபவமாகவே நினைக்கிறோம். ஏனப்படி என்றால், ஒரு சக்தி இருக்கிறதென்றால் அது இருப்பது எப்படி தெரியும்? அதை காட்டி வெளிப்படுத்தி காரியம் பண்ணினால்தான் தெரியும். சும்மா இருந்தால் எப்படி சக்தி தெரியும்? சக்தியின் அனுபவம் தெரியும். சக்தி இருப்பதை அனுபவித்தறிய முடியும். ஜீவாத்மாக்களான நம்மை பொறுத்தமட்டில் இப்படி காரியத்திலே போனோமானால் நம் உள்நிலையான சாந்தத்தை தெரிந்து கொள்ளவே முடிவதில்லை. காரியத்தில் போகும்போது நமக்கு சாந்தி கலைந்து விடுகிறது. வெளி இழுப்புகளிலேயே இழுபட்டு கொண்டு சதாவும் சஞ்சலப்படும்படி ஆகிறது. இது ஓயாதா? காரியம் இல்லாமல் அமைதியாக ஆக மாட்டோமா என்று இருக்கிறது.
ஆச்சாரியால் அத்வைத சித்தாந்தம் பண்ணிய போது அதனால்தான் காரிய பிரபஞ்சத்தை ஒரு மாயமான காணல் நீராக பார்த்து அடியோடு ஒதுக்கிவிட்டு சாந்தமான ஆத்மாவிலேயே நிலைத்து நிற்கும்படி சொன்னார். அப்போதுதான் ஜீவன் பிரம்மமாகவே இருப்பதும் அத்வைதம் சொல்வதும் காரியமில்லாத சாந்த பிரம்மமாகத்தான் ஜீவன் இருக்க முடியுமே தவிர சகல காரியத்திற்கும் மூலமான சர்வ சக்தியாக இருக்க முடியாது என்பது வெளிப்படை. இப்படி சாந்தத்திலே ஜீவனும் பிரம்மனும் அபேதமாக ஐக்கியமாகிற மோட்சத்தை ஸ்ரீ வித்யாதி ஸ்ரீ வித்யை முதலான சாக்த தந்திரங்களில் சிலவும் சொல்கின்றன. ஜீவாத்மாவுக்கு இப்பேற்பட்ட மோட்சத்தை பராசக்தியே அனுகிரகிப்பதாகவும் அவை சொல்கின்றன. இவ்வாறு ஜீவாத்மாவுக்கு முடிந்த முடிவான பூர்ணானந்தம் சக்தியில் இல்லாமல் சாந்தத்திலேயே இருப்பதால் தான் சிவானந்த சாந்தானந்தங்களே சொல்லப்படுகின்றன. சக்தியானந்தம் என்று ஒன்றை சொல்வதில்லை. ஆனால் சாக்தத்தில் சித்தானந்தம் என்கிறபோது அது முக்கியமாக சக்தியானந்தந்தான். சின்மயமாக பேரறிவாக பிரம்மம் இருப்பதன் ஆனந்தமே சிதானந்தம். அதேதான் ஞானானந்தம் என்பதும். சாக்தத்தில் இந்த சிதானந்தத்தை சொல்லும்போது அந்த சாஸ்திரப்படி அம்பாளே சித் ஸ்வரூபிணியானதால் அவள் தன்னுடைய சக்தி விலாசத்தால் துவைத பிரபஞ்ச லீலை செய்வதில் அடையும் நிறைந்த சந்தோஷமும் விசேஷமாக குறிக்கப்படுகிறது. சக்தி சம்பந்தத்தை வெளியிட்டு சொல்லாமல் ஏன் எப்படி என்று சொல்ல தெரியாத ஒரு மாயையாலேயே துவைத பிரபஞ்சம் ஏற்படுகிறது என்று சொல்கிற அத்வைத சாஸ்திரத்தில் சிதானந்தமும் சாந்தானந்தமே தான். சாக்தத்திலேயோ அம்பாள் தன்னுடைய லீலானந்தத்திற்காகவே பிரபஞ்ச வியாபாரம் பண்ணுகிறாள் என்று சொல்லி உள்ளும் வெளியும் சகலமுமான அவள் சாந்தமான காரியமில்லாத உள்ஞானம், சக்திமயமான காரியமயமான வெளிஞானம் இரண்டிலும் ஆனந்திக்கிற சித்தானந்த ரூபிணியாயிருக்கிறாள் என்று சொல்லி இருக்கிறது. அத்வைதப்படி பரபிரம்ம தத்துவத்துக்கு வெளிஞானம் வராது, வர முடியாது, வரக்கூடாது. அதை துவைதத்தோடு சம்பந்தப்படுத்தினாலே இழுக்கு. வெளியில், அதாவது தனக்கு புறம்பாக ஒன்று இருப்பதுதான் துவைதம், அபச்சாரம். சாக்தத்தில் அப்படி இல்லை. லீலானந்த ரசாஸ்வாதத்துக்காக சுவையை பருகுவதற்காக அசையாத அந்தர்முக உள்முக பிரம்மம் அசைந்து கொடுத்து பகிர்முகமாவதும் வெளிமுகப்படுவதும் சக்தி மகிமையாகவே அதில் போற்றி ஸ்தோத்தரிக்கப்படும். நம்முடைய ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகமே இந்த விஷயத்தை தான் ஓஹோ என்று போற்றி புகழ்கிறது. ஜீவாத்மா தன்னுடைய தனி சக்தி காரிய ரூபத்திலேயே தெரிவதால் சாந்தத்தை குலைக்கும், அதிலே சாந்தம் கண்டு நிறைவடைவதற்கில்லைதான். என்றாலும் அம்பாளுடைய சக்தி விலாசத்தை அவனும் ரசித்து ஆனந்தப்படுவதற்கு வழியாக சாக்த மதம் இருக்கிறது. அத்வைதத்தில் நமக்கு புரிபட முடியாத மாயை என்று தள்ளிய துவைத பிரபஞ்சத்தையே சாக்தமானது அம்பாள் பண்ணும் லீலை என்று ரசிக்கும்படியாக சொல்கிறது. ஆகையால் ஜீவன் சர்வ சக்தியாக அத்வைத ஐக்கியம் பெற முடியாது. அவன் சாந்த பிரம்மத்தில்தான் ஐக்கியம் பெற முடியும். என்றாலும் அவனுங்கூட அவளுடைய சிதானந்தமான சக்தி விலாச ஆனந்தத்தை அவள் கூடவே தானும் பங்கு போட்டுக்கொண்டு அனுபவிக்க முடியும் என்று சாக்தம் காட்டுகிறது. ஆச்சாரியாலை போல் அத்வைத அனுபூதி பெற்றவர்களும் இந்த மாதிரி நிலையில்தான் லோக காரியங்கள் பண்ணியதும் பக்தி பண்ணியதும். ஆனாலும் ஒரு ஜீவனை சாந்த லட்சியத்திலேயே ஒரே குறியாக போக பண்ண வேண்டும் என்பதே அத்வைத சாஸ்திரங்களை பண்ணியவர்களின் லட்சியமாதலால் இந்த அம்சத்தை அவர்கள் விஸ்தாரம் செய்வதில்லை. அப்படி போக முடியாதவர்களுக்காக ஏற்பட்ட சாக்தம் முதலிய பக்தி சம்பிரதாயங்களில்தான் நன்றாக உடைத்து பகவத் லீலானுபவ ஆனந்தத்தை சொல்வது. சில இடங்களில் இதுவே அத்வைதானந்தத்துக்கும் மேலே என்று கூட சொல்லியிருக்கும். சக்தியிலிருந்தே லீலை உண்டாவது. லீலை செய்வதிலேயே ஆனந்தம், பேரானந்தம். அதனால்தான் அம்பாளுடைய சக்தியை சொல்ல வந்த பாகத்துக்கே ஆனந்த லஹரி என்று பேரிருப்பது. சக்தியையும் சித்தையும் ஐடென்டிலாக சொல்லி இருக்கிறது என்றேன் அல்லவா? அதற்கேற்க ஆனந்த லஹரி ஸ்லோகம் ஒன்றில் ஸ்லோகம் 8 சிதானந்த லஹரி என்றே வருகிறது. பஜந்தி துவாம் தன்யா கதிசன சிதானந்த லஹரீம் என்று. ரொம்பவும் பாக்கியசாலிகளாக இருக்கப்பட்ட சிலரே உன்னை சிதானந்த பிரவாகமாக தெரிந்து கொண்டு உபாசிக்கிறார்கள் என்று அர்த்தம். சௌந்தரிய லகரி அழகு பிரவாகம். அம்பாளை பிரத்யக்ஷ தரிசனம் பண்ணுகிறவர்களுக்குத்தான் தெரியும் என்றில்லாமல் ஆச்சாரியாளுடைய வர்ணனையை கொண்டே எல்லோரும் மனக்கண்ணால் பார்த்து தெரிந்து கொண்டு அனுபவிக்கும்படி கிடைக்கிறது.
ஆனால் அவளுடைய சக்தி லகரியான சிதானந்த லகரியோ கதிசன தன்யா என்று சொன்னபடி அபூர்வமான சில பாக்கியசாலிகளுக்கே அனுபவத்தில் கிடைக்கிறது. சித் ஆனந்தம் என்கிற பெரிய தத்துவம் நமக்கு தெரியாமல் புரியாமல் இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். அவளுடைய சௌந்தரியமே நமக்கு ஆனந்தம் தரத்தானே செய்கிறது. அந்த சௌந்தரிய ஸ்வரூப தரிசனமே பேரானந்தமான மோட்ச பர்யந்தம் எல்லாம் தரக்கூடியது தானே. அதனால் நம்மாலும் அறியக்கூடிய அதிலேயே திருப்தி சந்துஷ்டி பெறுவோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.